விக்கெட்டுக்கு திருவாரூர் ನಾ ಮೊದಲ ಹಿಟ್ಟ ಮ್ಯಾನ್ ಹಿಟ್ಟ ಗಿಟ್ಟ ತಿಂದು ಹೋದ್ ನೆತ್ತಿಕೋ ಮುಗುದ್ ಹೊತ್ತ ನೌನ ನ್ಯೂಜಿಲ್ಯಾಂಡ್ ದೊಡ್ಡ ಹರಿದ ಹದಿನಾರು ಮಾಡಿ ಕಳಿಸಿ ಬಿಡ್ತೀನಿ ನಾ ಹಂತರು ಇದು ಯಾವ್ದಾರ ಮ್ಯಾಚ್ ಆಗಿರ್ಬೋದು ಫೈನಲ್ ಮ್ಯಾಚ್ ಐತಿ ಫೈನಲ್ ಅದ್ರೊಳಗೆ ಇವ್ರು ಯಾಡಿ ವಿಕೆಟ್ ತೆಗದಾರಂದ್ರೆ ಇವ್ರ ಸಂಬಂಧ ಹೊಡಿಲಿ ನಮ್ಮ ಚಾನಲ್ ಕೊಂದು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾರ ಹಂಗ ನಿಮ್ಮ ದೋಸ್ತರಿಗೆ ಶೇರ್ ಮಾಡಿಬಿಡಿ ನಮ್ಮ ವಿಡಿಯೋ ಒಂದ আউ রাউন্ হডাইকিন্ না ওন্ তগদ্র তিকো না মচচকর ঒তি কাকান্ তগদানেকিন্ তেরু঵ি তেরোমাডি যাড ঵িকেট মারযা হরিলিয়া হলিয় ಕ್ಯಾಚ್ ಬಿಟ್ಟಿರ್ಕ ಟೆನ್ಷನ್ ತೋಳಕ್ ಹೋಗಾರ್ರಿ ಬರ್ರಿ ನೌನ ಹಂಗ ನಿಮ್ಮ ದೋಸ್ತರಿಗೆ ಶೇರ್ ಮಾಡಿ ಬಿಡ್ರಿ ಈ ವಿಡಿಯೋ ಒಂದ ಇದು ಫೈನಲ್ ಮ್ಯಾಚ್ ನಾವ ಗೆಲ್ಲೋದಿಕ್ಕೆ ನನ್ನ ಜೀವ ಹುಳಿಕರೆ ನಾನು ಬ್ಯಾಟಿಂಗ್ ಒಳಗೆ ಬಂದು ಕಿಸಿನ ಗೆಲ್ಲಿಸ್ತೀನಪ್ಪ ಹೇ ಯಾರೇ ಕೂಗಾಡಲಿ ಯಾರೇ ಹೋರಾಡಲಿ நான் இந்த எல்லாரும் விக்கெட்டுக்கு நான் மேலும் விக்கெட்டுக்கு திருவிக்கெட்டுக்கு இன்னும் வாயிலுக்கு முருக்கிக் இந்துக்களுக்கு பரங்கில் விடுக்கப்பட்டது பதினாறு திருவிக்கெட்டுக்கு நல்ல சம்பந்தம் முடிந்துவிட்டது நான் முதல் சக்கரத்திரிசூத்து பல்லு விடுவோம் அக்காடி இக்காடி அனுக்கத்தில் நொடுநிலை நியூசிலாந்து மக்கள் வட்ட அரசு அன்னார் மாடி கடைசி விடுவோம் முதல் பாலடிங்கர் தேனும் சக்கர ஒத்தேந்திரம் அக்ரத்திரிலாம் குவாரிமர்த்தினி ஒய்க ஹெர்பினிக் கேரிமர்த்து அக்காட்டினி சக்கரத்திரிசூத்து பல்லு விடுவோம் முகுசூத்துப்பா யாழு விக்கெட்டு ஒகேவாவுக்குச்சொல்லோ இல்லைக்கான பால் விக்கெட்டு போத்திலும் நான்கு கடைநீர் மருத்து இக்காரத்தினிக் கேரிமர்த்து நோட குத்தினி நோன இவ் மண்ணித்தாரேசி மக்கள் ஜல் விக்கெட் ஏன் பரி நமக்கு இன் நன் மக்கள் ஒய்ன மொதல் டேஞ்சர் நித்து விட்டு முகது ஹோர்த்த இவ்வளோ கழிச்சி மொதலு சாக்கிவ் இது வந்து மேச்ச் சாடிப்டுக்கும் முகுதோத் புல்லும் அவா புல்லு பால்டிம் நான் சாப்பிட்டேன்